ஹலோ மக்களே, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த நம்ம 110 fashion நம்ம கோவை புதூர் உங்களுக்கு கஸ்தூரி காலேஜிலிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ். அதாவது கோவை புதூர் பிரிவில் இறங்குனீங்கன்னா வந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா நம்ம சுகுணா மில்ஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்மளோட செகண்ட் 110ஓட அவுட்லெட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த ஷாப் ஓப்பனிங் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 1ஆம் தேதி, அதாவது நாளைக்கு சண்டே ஓப்பன் ஆக போகுது. ஒரு பிரம்மாண்டமான இது கடையில் கடல்னு தான் சொல்லணும். நீங்கள் நம்ம 110 ஃபேஷனில் பார்த்த அத்தனை கலெக்ஷன்ஸையுமே உங்களுக்கு வாங்கின விலைக்கே வந்து கொடுக்க போகிறாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் டியர்ஸ், நம்ம கோயம்புத்தூர்ல நம்ம கோவை புதூர் பிரிவுல பாத்தீங்கன்னா நம்ம 110 fashion உங்களுக்காகவே மிக பிரம்மாண்டமா புதுப்பொலிவுடன் உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஜூன் 1ஆம் தேதி ஸ்டார்ட் பண்றாங்க. சோ இங்க வந்து இல்லாத கலெக்ஷனே கிடையாது. இனிமேல் நீங்க பர்ச்சேஸ் பண்றதுக்கு ஒரு பிரம்மாண்டமான 110 கடலுக்கு வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ண போறீங்க. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல, ஒரே இடத்துல லட்சக்கணக்கான கலெக்ஷன்ஸா அள்ளி இறைச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதுவும் புது புது கலெக்ஷன்ஸா. சோ கண்டிப்பா இங்க விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை நீங்க பை பண்ணிக்கலாம். உங்களுக்கு பாருங்க, இட வசதியும் ஃபுல்லா அப்படியே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்காகவே ஒரு பிரம்மாண்டமான ஒரு செட்டப்பா உங்களுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. சோ இனிமேல நீங்க பர்ச்சேஸ் பண்றதுக்கு கூட்டம் இல்லாம நீங்க பொறுமையா சூஸ் பண்ற மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்காக டிஸ்பிளேல பண்ணிட்டு இருக்காங்க. சோ அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. நீங்க ஜூன் 1ஆம் தேதி வர்றீங்க அப்படின்னா இந்த ஒரு பிரம்மாண்டமான அமைப்புல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க பொறுமையா சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சோ டாப்ஸ் எல்லாம் வெறும் 70 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு 3 பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேற லெவல்ல வச்சிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு பொட்டிக் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ். இந்த மாதிரி ஷால் பாக்குறீங்க அப்படின்னா இதுக்குன்னு தனியா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்கு. அதே மாதிரி லெகின்ஸ், உங்களுக்கு வந்து ஸ்டோல் கலெக்ஷன்ஸ், டாப்ஸ், பேக்ஸ் சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு செட்டப்ல வச்சிருக்காங்க. சோ கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. நம்ம போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குங்கிறத ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது மாதிரி புது புது அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பண்டல் பண்டலா சைஸ் வாரியா உங்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லா கலெக்ஷன்ஸையும் அடுக்கி வச்சிருக்காங்க. ஸோ அப்படியே வாங்க, இப்ப இருக்கக்கூடிய ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய இந்த மாதிரி கார்செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் 390 ருபீஸ் கொடுக்க போறாங்க. அதுவும் வித் காலர் பேட்டர்ன்ல. இதுல பாருங்க எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. ஸோ இங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி மாடல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு 390 ருபீஸ் மட்டும்தான். செம்ம செமையான கலெக்ஷன்ஸ். அப்படியே இங்க வாங்க என் கூட. ஸோ லெகின்ஸ் எல்லாம் பாக்குறீங்க அப்படின்னா எல்லா டைப் ஆஃப் லெகின்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ அதுவும் உங்களுக்கு L to உங்களுக்கு XXL, 5XL sizes வரைக்கும் லெகின்ஸ் வச்சிருக்காங்க. ஒவ்வொன்றுக்குமே கலர் டோன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்களேன். ஸோ கலர் டோன்ஸ் வந்து உங்களுக்கு ஈஸியா நீங்களே ஹேண்டில் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் பக்காவா பண்ணிருக்காங்க. அப்படியே இப்படி வாங்க, இங்க பாருங்க. சோ இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் சோ ஒன் பை ஒன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்காங்க. இது எல்லாமே நைட்டிஸ், பண்டல் பண்டலா உங்களுக்கு நைட்டிஸ், இன்னர் வேர் கலெக்ஷன்ஸ் சொல்லிட்டு எல்லாமே அவைலபிள். ஸோ நைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு டிசைன்ஸ் வாரியா உங்களுக்கு அடுக்கி வச்சிருக்காங்க. நீங்க நாளைக்கு வரும்போது ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து இதுல வந்து அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. ஸோ அப்படியே வாங்க, டாப் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம்.
சோ இங்க பாருங்க, இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான டாப்ஸ் எல்லாமே உங்களுக்கு வெறும் 217 ருபீஸ்க்கு மட்டும்தான். சோ இதெல்லாம் 217 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் 245 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் இது பாருங்க, இந்த மாதிரி நீங்க பேட்டர்ன்ஸ் பாக்குறீங்க. அதுவும் இப்பெல்லாம் காலேஜ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. சோ அவங்களுக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம 110 ஃபேஷன்ல நிறைய அப்டேட் பண்ணிருக்காங்க. சோ இதை பாக்குறீங்கன்னா அதுல வரக்கூடிய கலர்ஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வர மாதிரி உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இது பாருங்க, இந்த மாதிரி பிளைன்ல பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி பிளைன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வெறும் 259 ரூபாய்க்கு. ஸோ ஃபுல் பிளைனுமே ஒரே இடத்துல உங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க பாருங்க. சோ நீங்க பார்க்கும்போதே இப்படி எடுத்துக்கலாம், நீங்களா வந்து எடுத்துக்கலாம். சோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் இந்த மாதிரி அம்பர்லா பேட்டர்ன்ஸ்ல பாக்குறீங்கன்னா ஃபேப்ரிக் எல்லாமே சூப்பரா இருக்கு. ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல வித் லைனிங்கோட கொடுத்துருக்காங்க. சோ இது வந்து வெறும் 380 ருபீஸ் தான். இதுல வரக்கூடிய கலர்ஸ் பாருங்க, எல்லா கலர்ஸ்லயுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சோ இது எல்லாமே நம்ம 110 ஃபேஷனோட பிரம்மாண்டமான ஷாப்ல, அதாவது செகண்ட் அவுட்லெட்ல தான் நம்ம இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். சோ இங்க பாருங்க, காட்டன்ல பாக்குறீங்க அப்படின்னாலுமே அம்பர்லா டைப் வந்து காட்டன்ல வித் நாட்டோட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. சோ இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிருக்காங்க. அப்படியே வாங்க, உள்ள போய் இன்னும் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு நம்ம ஒன் ஓகேவா. நெக்ஸ்ட் பாருங்க, ஃபீடிங் குர்த்திஸ். சோ ஃபீடிங் குர்த்திஸ்க்கெல்லாம் வந்து ஜார்ஜெட்ல செம்ம சூப்பரான ஃபீடிங் குர்த்திஸ் வெறும் 380 ருபீஸ்க்கு. இங்க பாருங்க, கலர்ஸ் பாருங்களேன், ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டா யூனிக்கா எவ்வளவுக்கு எவ்வளவு சூப்பரா கொடுக்க முடியுமோ உங்களுக்காகவே சூப்பர் சூப்பரா கொண்டு வந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். சோ இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்டேட் பண்ணிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வேற லெவல்ல கொடுத்துருக்காங்க. சோ ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, உங்களுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் ஒரே இடத்துல நீங்க பார்த்து எடுத்துக்கலாம். சோ இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரயான் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு வரக்கூடிய ஃபீடிங் குர்த்திஸ் தான். சோ இதெல்லாம் பாருங்க, அழகழகா இருக்கு. சோ நீங்க போட்டு வியர் பண்ணீங்கனாலுமே ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்க மாதிரியான கலெக்ஷன்ஸ் நிறைய அப்டேட் பண்ணிருக்காங்க. அப்படிங்க வாங்க, இன்னர்வேர் கலெக்ஷன்ஸ், அதாவது இந்த மாதிரி பேடல் எல்லாமே 162 ரூபாய் கொடுத்துட்டு இருந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே 76 ரூபாய் கொடுக்குறாங்க. கலர்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் அவைலபிள், இது எல்லாமே தான். சோ இந்த மாதிரி சைசஸ் பாக்குறீங்க, இதெல்லாம் பாருங்களேன். சோ இந்த மாதிரி பிரேசியர் எல்லாமே வெறும் 50 ருபீஸ் தாங்க. சோ இந்த அரிய வாய்ப்பை நீங்க மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. இங்க பாருங்க, ஒன்னு ஓபன் பண்ணி காட்டுறேன். சோ இது பாருங்க, ஸ்போர்ட்ஸ். சோ இதெல்லாம் வெறும் 50 ருபீஸ்க்கு சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணாம ஷாப் விசிட் பண்ணுங்க. இதுல கலர்ஸ் பாக்குறீங்கன்னா நிறைய கலர்ஸ் அவைலபிள். ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்ல இந்த மாதிரி ஐட்டம்ஸ் பிராண்டட்ல தேடிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த பிரைஸ்க்கு யாருமே கொடுக்க முடியாத பிரைஸ்ல நம்ம 110 ஃபேஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இங்க பாருங்க, ஸோ பேடல்ல பிரேசியர் பாக்குறீங்க அப்படின்னாலும் சரி, எல்லா டைப் ஆஃப் கலெக்ஷன்ஸும் நீங்க ஒரே இடத்துல பார்க்க முடியும். ஸோ நெக்ஸ்ட் இப்படியே பாருங்க, ஸ்லிப் கலெக்ஷன்ஸ். ஸோ பேடல்ல நிறைய பேர் வந்து பிரேசியர் தேடிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி பேடல் பிரேசியர்ஸும் உங்களுக்கு அவைலபிள். ஸோ அப்படியே நீங்க செட்டா எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, ஸோ இது வந்து 288 ரூபாய். ஸோ பேடல் பிரேசியர் எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க, எல்லா கலர்ஸுமே இருக்கு. ஸோ நீங்க அப்படியே செட்டா எடுக்கிறதா இருந்தா கூட நீங்க வந்து எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்காக நம்ம 110 ஃபேஷன்ல உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. இது எல்லாமே உங்களுக்கு அப்படியே பேக் பேக்கா கூட நீங்க வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னர் வேர்ல பேண்டிஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 288 ரூபாய் கொடுத்தது வெறும் 134 ரூபாய்க்கு 3 பீஸ் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ 3 பீஸ்ல எல்லாம் உங்களுக்கு பாருங்க, ஸ்டாப்ஸ் குட்டியா வேணும்னாலும் சரி, இல்ல ஸ்டாப்ஸ் இந்த மாதிரி பட்டையா வேணும்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸும் நீங்க ஒரே இடத்துல பார்த்து வாங்கிக்க முடியும். இதெல்லாம் பாருங்க, 2 பீஸ் செட்டு 122 ரூபாய்க்கு 2 பேண்டிஸ் இருக்கிற மாதிரியான 2 பீஸ் செட்டுங்க. ஸோ அதே மாதிரி இந்த பிரேசியர் வந்து நிறைய பேர்த்தோட ஃபேவரட். அதுலயும் பின்னாடி ஹூக் வர்ற மாதிரியான கலெக்ஷன்ஸ். ஸோ இது வந்து வெறும் 182 ரூபாய்க்கு கொடுக்க போறாங்க. ஸோ இதுல வந்து நிறைய கலர்ஸ் அவைலபிள். ஸோ எனக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா அரேஞ்ச்மெண்ட்ஸ் போயிட்டே இருக்கு. ஏன்னா நாளைக்கு ஓப்பனிங் அப்படிங்கறனால அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஃபுல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ இங்க பாருங்க, அதுலயும் எனக்கு கொஞ்சம் ஸ்லிப் டைப்ல வேணுங்க அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரியான பேட்டர்ன்ஸ் உங்களுக்கு அவைலபிள். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க நம்ம 110ல வாங்குற கலெக்ஷன்ஸை நீங்க வெளியில வாங்குனீங்கன்னா டபுள் மடங்கு வாங்குவீங்க. ஸோ எல்லா பிராண்டட் ஐட்டமுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மினிமமான பட்ஜெட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இது மாதிரி ஸ்லிப் டவுன்ல நீங்க வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? நம்ம 110 fashion பாத்தீங்கன்னா அவங்களோட செகண்ட் அவுட்லெட்டை நம்ம பிரம்மாண்டமான அமைப்புடன் கோவை புதூர் பிரிவில் இருக்கக்கூடிய சுகுணா மில்ஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் இந்த பிரம்மாண்டமான உங்களுக்கு ஷாப் வந்து ஓபன் பண்ண போறாங்க. சோ அதுவும் ஜூன் 1ஆம் தேதி ஓபன். டேட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சோ மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க முன்னாடியே வந்து சூப்பரா அள்ளிட்டு போயிடலாம். சோ இப்போ காலேஜஸ், ஸ்கூல்ஸ் எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. சோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்க ஷாப் விசிட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸா கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம 110 fashion. So இந்த மாதிரி எனக்கு சிங்கிள் பீஸ் பிரேசர் வேணும் அப்படின்னீங்கனாலும் பிராண்டட்ல வெறும் 153 ருபீஸ் மட்டும் தான். இங்க பாருங்க. சோ இது பாத்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். சோ வெறும் 153 ருபீஸ்க்கு டபுள் லேயர். இங்க பாருங்க. சோ டபுள் லேயர்ல வரக்கூடியது. சோ வெறும் உங்களுக்கு இது வந்து 38 சைஸ் வெறும் 324 ரூபாய் கொடுக்கறது வெறும் 153 ரூபாய் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நீங்க பாக்ஸ்க்கு உங்களுக்கு 6 பீஸ் வரும். ஸோ அப்படியே பாக்ஸோட எடுக்கிறதா இருந்தா கூட நீங்க வந்து எடுத்துக்கலாங்க. இதெல்லாமே ஃபேன்சி பிரேசியர். ஸோ காட்டன் பிரேசியர்ஸ் உங்களுக்கு அவைலபிள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கலர்ஃபுல்லான பேக்கிங்கோட வேணும்னாலும் வெறும் 147 ருபீஸ் மட்டும்தாங்க. இது பாருங்க, வெறும் 147. அப்படியே பேக்கா எடுத்துக்கலாம் இல்லைங்களா? ஸோ நீங்க பேக்கா எடுத்துக்கலாம் பேண்டிஸ். ஸோ இந்த மாதிரி நீங்க பண்டல் பண்டலாவும் நீங்க நிறைய எடுத்துக்கலாம். இது பாருங்களேன், உங்களுக்கு வந்து full and full jeggings, leggings இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிள். ஸோ இங்க பாருங்க, லெகின்ஸ்ல எல்லாம் வந்து எல்லா கலர் டோன்ஸும் உங்களுக்கு அவைலபிள். இங்க பாருங்க, ஆனியன் ஷேடு, ரொம்ப ரேரா இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே, கலர்ஸ் எல்லாமே அவைலபிள். ப்ரௌனு, இது பாருங்க, இதெல்லாம் வந்து பட்டியாலா. நிறைய பேர் வந்து பட்டியாலா பேண்ட் விரும்புவீங்க. ஸோ அவங்களுக்கு உண்டான பட்டியாலா கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ கலர் டோன்ஸ் வச்சிருக்காங்க. நீங்க டைரக்டா விசிட் பண்ணுங்க. அதே மாதிரி ஜெகின்ஸ்ல பாக்குறீங்கனாலும் நீங்க பாருங்க, இந்த மாதிரி கலர்ஸ்லாம் ரேர் கலர்ஸ். ஸோ இதெல்லாமே நம்ம 110 ஃபேஷன்ல உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எல்லாமே இருக்கு. நீங்க அந்த பெரிய ஷாப், நம்ம பூ மார்க்கெட்ல இருக்கக்கூடிய ஷாப்ல பார்த்த கலெக்ஷன்ஸை விடவே இன்னும் பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸை நம்ம கோவை புதூர்ல இருக்கக்கூடிய 110 fashion second அவுட்லெட்ல பிரம்மாண்டமா கொண்டு வந்திருக்காங்க. கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. ஜூன் 1ஆம் தேதி எல்லாருமே விசிட் பண்ணி உங்களோட பர்ச்சேஸை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க.
சோ இந்த மாதிரி நீங்க ஸ்டோல்ஸ் எல்லாம் ஃபேன்சியா பாக்குறீங்கன்னா வெறும் 89 ருபீஸ்க்கு செம்ம சூப்பர் சூப்பரான கலர் காம்பினேஷன்ஸ்ல எல்லா கலர் டோன்ஸ்லயுமே வச்சிருக்காங்க. வெறும் 89 ருபீஸ்க்கு சான்ஸ்லெஸ் கலெக்ஷன்ஸ் சொல்லுவேன். கலர் டோன்ல எல்லா கலர் டோன்லயுமே உங்களுக்கு ஷால்ஸ் வந்து வச்சிருக்காங்க பாருங்க. சோ இதே உங்களுக்கு வந்து சிந்தட்டிக்ல வேணும் அப்படின்னீங்கன்னா இந்த மாதிரி சிந்தட்டிக்ல வந்து ஷால்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. காட்செட் மாதிரி இல்லைங்களா? சோ இதெல்லாம் வந்து காட்செட் மாடல் வரக்கூடிய டாப் வித் பேண்ட்ல வரக்கூடியது சூப்பர் சூப்பரா இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே இப்பதான் உங்களுக்கு வந்து பிரைஸ் டேக் வந்து ஒட்டிட்டு இருக்காங்க. வெறும் 507 ரூபாய்க்கு செம சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இங்க பாருங்க, இந்த கலர்ஸ் எல்லாம் எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதுல காட்டன்ல வேணாலும் காட்டன் இருக்கு, ரயான் வேணாலும் ரயான் இருக்கு. இப்ப ட்ரெண்டிங் இருக்கக்கூடிய வீநெக் பேட்டர்ன் பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி வீநெக் பேட்டர்ன்ல கூட உங்களுக்கு வந்து டாப்ஸ் வந்து M to 52 size வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. பண்டில் பண்டிலா இறக்கி இருக்காங்க. ஸோ நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க. இங்க பாருங்க. ஸோ இதெல்லாம் வெறும் 507 ரூபாய்க்கு. இங்க பாருங்க, செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இங்க பாத்துக்கோங்க, சூப்பர் சூப்பர். இதுல சைசஸ் எல்லா சைஸும் அவைலபிள். வெறும் 507 ரூபாய்க்கு சான்ஸ்லெஸ். இந்த பிரம்மாண்டமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம ஒன் டென் ஃபேஷன் எங்க லொக்கேட்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் கோவை பிரிவுல சுகுணா மில்ஸ்க்கு அப்படியே ஜஸ்ட் ஆப்போசிட்ல தான் நம்ம ஒன் டென் ஃபேஷன் லொக்கேட் ஆயிருக்காங்க. ஸோ இவங்களோட செகண்ட் அவுட்லெட்ல தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ வாங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குனாங்க, அதெல்லாம் ஒன் பை ஒன்னா பாக்கலாங்க. இங்க பாருங்க, ஒன் டென் ஃபேஷன்ஸ்ல இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவே நியூவா அப்டேட் பண்ணிருக்காங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் 527 ரூபாய்க்கு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நம்ம ஒன் டென் ஃபேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இங்க பாருங்க, இந்த மாதிரி நெக் பேட்டர்ன்ஸ்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிள். இல்ல எனக்கு எம்ப்ராய்டிங் பேட்டர்ன்ஸ் போட்டது வேணும்னீங்கன்னா இப்ப ட்ரெண்டிங் இருக்க எம்ப்ராய்டிங் பேட்டர்ன்ஸ் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிள். இது எல்லாமே ரேட் வந்து நீங்க டைரக்டா விசிட் பண்றப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஷாக் ஆயிருவீங்க. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா கொடுத்துட்டு இருக்காங்க. ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் ரெண்டுக்குமே நீங்க வந்து பை பண்ணிக்கலாம். ஸோ ஆடைகள் மட்டும் கிடையாது, இந்த மாதிரியான bags, school bags, college bags, உங்களுக்கு வந்து டெய்லி ஆஃபீஸ் வேர் பேக்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லா பேக்ஸுமே உங்களுக்கு அவைலபிள். ஸோ இந்த மாதிரி பேக் பேக்ஸ் கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இது கடையெல்லாம் கடல் தான் சொல்லணும். இங்க பாருங்க, எல்லாமே கொட்டி கிடக்குது. எனக்கு பின்னாடி நான் காட்டுற பாருங்களேன், இது ஃபுல்லாவே உங்களுக்கு ஸ்டாக்ஸ் தான். அது மட்டும் கிடையாது, நீங்க பிளவுஸ் எல்லாம் வந்து ரோலிங்ல வாங்கினாலும் சரி, இல்ல பிட்ல வாங்கினாலும் அந்த கலெக்ஷன்ஸும் அவைலபிள், லைனிங் அவைலபிளா இருக்கு. ஸோ அப்படியே வாங்க, ஒவ்வொன்றா பாத்திரலாம். ஸோ இந்த மாதிரி செட் கலெக்ஷன்ஸ் கூட உங்களுக்கு அவைலபிள். இது எல்லாமே குர்த்திஸ் தான், செம்ம சூப்பரான கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து வெறும் உங்களுக்கு 990 ரூபாய்க்கு வரக்கூடியது வெறும் 462 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நான் ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
462 ரூபான்னு நினைக்காதீங்க. நாளைக்கு, அதாவது ஜூன் 1ஆம் தேதி நம்ம ஒன் டென் ஃபேஷனோட செகண்ட் அவுட்லெட் ஆஃபராக இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் 99 ருபீஸ் கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் ஷாப்பை விசிட் பண்ணுங்கள்.
நீங்கள் இப்போ பார்க்குற எந்த அம்பர்லா கலெக்ஷன்ஸ் எடுத்தாலுமே வெறும் 99 ருபீஸ் மட்டும்தான். ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், ஒர்க்கிங் உமனாக இருக்கலாம், ஸோ நீங்கள் யாராக வேணாலும் இருக்கலாங்க. நல்ல ஃப்ளோர் லென்த்தில் வரக்கூடிய அம்பர்லா பேட்டர்ன்ஸ் எல்லாமே வெறும் 99 ருபீஸ்க்கு ஒன் டே ஆஃபராக கொடுக்க போகிறாங்க நம்ம 110 ஃபேஷனில். ஸோ குயிக்காக ஷாப்பை விசிட் பண்ணி நீங்கள் பை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் கூட உங்களுக்கு வெறும் 99 ருபீஸ்க்கும் 199 ருபீஸ்க்கும் கொடுக்க போகிறாங்க. செம சூப்பரான ஆஃபர் வித் ஷாலோட வரப்போகுதுங்க. ஸோ இதெல்லாம் வெறும் 199 ருபீஸ்க்கு சான்ஸ்லெஸ் கலெக்ஷன் தான் சொல்லணும். ஸோ 99க்கு வேணாலும் சரி, நீங்கள் 199க்கு வேணாலும் இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸை நீங்கள் கண்டிப்பாக வாங்க முடியாது. இதெல்லாமே 1000 ரேஞ்சஸில் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் டே ஆஃபரில் வெறும் 199 ப்ளஸ் 199 ரெண்டு இதுலேயுமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரியான சாரீஸ் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது.
இருக்கு. இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் இருக்கு. இது பாருங்க, லினன் ஃபேப்ரிக் இருக்கு. ஸோ இல்லாத கலெக்ஷன்ஸே இல்லை. நீங்க டெய்லியுமே வந்து ஆஃபீஸ் ஒர்க் பே பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க, பாண்டியன் ஸ்டோர்ஸ் சாரீஸ் எல்லாமே அவைலபிள். ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, இது ஃபுல்லாவே லட்சக்கணக்கில் கலெக்ஷன்ஸ் அடுக்கியிருக்காங்க. ஸோ நீங்க பண்ண வேண்டியது ஜூன் 1ஆம் தேதி டேட்டை நோட் பண்ணிக்கோங்க. நம்ம 110 ஃபேஷனோட ஓப்பனிங்க்கு கண்டிப்பா வந்து உங்களோட பர்ச்சேஸ். இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான டிஷர்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு 220 ருபீஸ்ல வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. 192. ஸோ எல்லா ஃபேப்ரிக்லயுமே உங்களுக்கு எல்லா மாடல்லையுமே வச்சிருக்காங்க. இதெல்லாம் வெறும் 192 தான். ஸோ இதெல்லாம் பாருங்க. ஸோ இதெல்லாமே 202, 192, 150ன்னு டிஷர்ட் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி ஜீன் கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க பாக்குறீங்கன்னா இங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி ஜீன் கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு அவைலபிள். இதோட பிரைஸ் வந்து நான் சொல்லியே ஆகணும், வெறும் 371 ரூபா மட்டும்தான். ஸோ இதுல சைசஸ் நிறைய அவைலபிள். இல்லை எனக்கு இந்த மாதிரி பேண்ட் கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னீங்கனாலும் இந்த மாதிரியான பேண்ட் கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிள். இங்க பாருங்க. ஸோ எல்லாமே சூப்பர் சூப்பரான பேண்ட் கலெக்ஷன்ஸ். ஸோ இதெல்லாம் நீங்க ரெகுலரா வேர் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். பாருங்க, டிஷர்ட் தான். ஸோ அடுக்கிக்கிட்டே போகலாம். அதுவும் உங்களுக்கு வந்து பாய் கிட்ஸ்க்கு இருக்கு, கேர்ள் கிட்ஸுக்கு இருக்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த கலெக்ஷன்ஸ் அவைலபிள். நெக்ஸ்ட் பாருங்க. ஸோ எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்த இந்த மாதிரியான கியூட் கியூட்டான காலேஜுக்கு கொண்டுட்டு போற மாதிரியான பேக்ஸ் அவைலபிள். ஸோ இங்க பாருங்க, நிறைய ஸ்டாக் பண்ணியிருக்காங்க. நீங்க வந்தீங்கன்னா அள்ளிட்டு போகலாம், அந்த அளவுக்கு கலெக்ஷன் சூப்பரா இருக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரியான கிளிப்ஸ் ஐட்டம்ஸும் நம்ம 110 ஃபேஷன்ல வெறும் 20 ருபீஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்க உங்க ஃபேமிலிக்கான உங்க ட்ரெஸ்ஸுக்கான பர்ச்சேஸ் வந்து பண்ணுனீங்கன்னா இந்த மாதிரியான கிளிப்ஸ் எல்லாம் வெறும் 26 ருபீஸ் தான். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது மட்டும் கிடையாது, இங்க பாருங்க, இந்த மாதிரி நீங்க ஸ்டோன் ஒர்க்ல பாக்குறீங்கன்னாலும் இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் கிளிப்ஸும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே நம்ம 110 ஃபேஷன்ல வெறும் 43 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஸோ இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான பண்டில் பண்டிலா வெறும் 400 ரூபாய்க்கு கொடுத்துட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாமே நாளைக்கு, அதாவது ஜூன் 1ஆம் தேதி ஓப்பனிங் ஆஃபரா இதெல்லாம் வெறும் 99 ருபீஸ் கொடுக்க போறாங்க நம்ம ஒன் டென் ஃபேஷனோட செகண்ட் அவுட்லெட் ஷாப்ல தான். ஸோ இந்த ஷாப் கோவை புதூர் பிரிவுல தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுகுணா மில்ஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்கு. இது எல்லாமே எது எடுத்தாலும் 99. இந்த பண்டில் ஃபுல்லாவே உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தீங்கனாலுமே ஒன் டே ஆஃபர், அதாவது ஜூன் 1ஆம் தேதி வர்ற கஸ்டமர்ஸ் மட்டும்தான் இது ஃபுல்லாவே உங்களுக்கு வெறும் 99 ருபீஸ் மட்டும்தான். ஸோ இதை எடுத்துக்கலாம், இதை எடுத்துக்கலாம், இதை எடுத்துக்கலாம். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா 1000 ரூபாய்க்கு 10 டாப்ஸ் நீங்க அழகா எடுத்துட்டு போகலாம். ஸோ இந்த அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஜூன் 1ஆம் தேதி டேட் நோட் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெறும் 99 ருபீஸ் மட்டும்தான்.
நம்ம ஒன் டென் ஃபேஷனோட செகண்ட் அவுட்லெட்டுக்கு நீங்களும் விசிட் பண்ணி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலெக்ஷன்ஸையும், உங்கள் குழந்தைங்களுக்கு காலேஜில் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க, அவங்களுக்கான கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் வாங்கணுன்னாலும் நீங்கள் தாராளமாக ஜூன் 1ஆம் தேதி சண்டே மார்னிங் 10 ஓ கிளாக்கு நீங்கள் நம்ம கோவை புதூரில் இருக்கக்கூடிய ஒன் டென் ஃபேஷனோட செகண்ட் அவுட்லெட்டை விசிட் பண்ணிங்கன்னா உங்களோட பர்ச்சேஸை ரொம்ப ரொம்ப மினிமமான பட்ஜெட்டில் நிறையா கலெக்ஷன்ஸ் உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாங்க. அப்படி ஒரு சூப்பரான ஆஃபர்ஸ் தான் நம்ம ஒன் டென் ஃபேஷன் மக்கள் உங்களுக்காகவே போட்டிருக்காங்க. அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க.